அன்புக்குரிய அருமையன் ஆர்.வி. ராஜாராம் அவர்களின் தலைமையேற்று நடத்தி தருமாறு எம்ஜிஆர் மன்றத்தின் சார்பாக அதை நான் முன்மொழிகின்றேன்.
கழக நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க வாக்குச்சாவடி நிலை முகவர் ஆலோசனை கூட்டத்திற்கு அண்ணன் அவர்களை தலைமை தாங்கும்படி நான் வழிமொழிகிறேன்.
சமூக நீதி காத்த வீராங்கனை இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அரசியல் வாரிசாக மனித புனிதர் அமரர் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய அரசியல் வாரிசாக நம்மில் ஒருவராக நமக்கான தலைவராக கிளைக்கழக செயலாளராக, ஒன்றிய செயலாளராக, மாவட்ட செயலாளராக, அமைப்பு செயலாளராக, தலைமை நிலைய செயலாளராக, கொள்கை பரப்பு செயலாளராக, இன்றைக்கு கழகத்தின் பொதுச் செயலாளராக நம்மை எல்லாம் வழிநடத்திக் கொண்டிருக்கின்றோம் முன்னாள் தமிழக முதல்வர், இன்றைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரான அருமை அண்ணன் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய மேலான ஆணையின்படி திருவல்லிக்கேணி கிழக்கு மேற்கு பகுதி கழகத்தின் சார்பாக நடைபெறுகின்ற வாக்குச்சாவடி முகவர் பிஎல்ஏக்கள் ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை உங்கள் அனைவருக்கும் மேடையில் வீற்றிருப்போருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிஎல்ஏக்கள் ஒரு வட்டத்துக்கு ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒரு பூத் லெவல் ஏஜென்ட் பிஎல்ஏ, வாக்குச்சாவடி முகவர், வாக்குச்சாவடி நிலை முகவர், அதான் பிஎல்ஏ. ஏன்னா நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் பிஎல்ஏனாலும் தெரியும், தமிழ் எங்கே தெரியும் போகிறது இல்லையா? என்ன கபலி? சரி, அதனோட ஆலோசனை கூட்டணி பிஎல்ஏக்கள் தான் இந்த தேர்தல் சட்டமன்ற 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலின் ஆணி வேர். இந்த தேர்தலை நடத்தப் போகின்றவர்களே நீங்கள் தான். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 52 ஆண்டுகளுக்கு முன்பு இதே லாயிட்ஸ் ரோடில் தான் புரட்சி தலைவர் அமர் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கணக்கு கேட்டு ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். அந்த இயக்கத்தை ஆரம்பித்த பெருமை இந்த இடத்திற்கு சொந்தமானது. பிஎல்ஏக்கிடம் ஒப்படைத்தாக வேண்டும் என்று அண்ணன் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். இனி ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒரு கிளைக்கழகம். அன்னைக்கு வந்து இப்ப எம்ஜிஆர் மன்றங்கள்லாம் சேர்ந்துதான் ஒரு கிளைக்கழகமாச்சு. ஒரு வட்டத்தில் இருக்கிற ஒரு 7-8 எம்ஜிஆர் மன்றம் இருக்கும், 9 எம்ஜிஆர் மன்றம் எல்லாமே இருக்கும். அந்த நிலைமையில வந்து அந்த மன்றத்துக்காரங்கெல்லாம் கேள்வி கேட்பாங்க. அத்தனை மன்ற செயலாளரும் வட்ட செயலாளரும் கேள்வி கேட்பாங்க, வட்ட செயலாளர்கள் பகுதி செயலாளர் கேள்வி கேட்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் காலப்போக்கில் எம்ஜிஆர் மன்றங்கள்லாம் போய் வட்ட கழகம் வந்த பிறகு எம்ஜிஆர் மன்றங்கள் காலப்போக்கில் அது வந்து கேள்வி கேட்கக்கூடிய நிலையை பகுதி கழகங்கள்லாம் அதுக்கு வலு வச்சிருந்ததுன்னா மாவட்ட கழகத்துக்கு வலு வந்துடும். அந்த நிலைமை சரித்திரம் மறுபடியும் திரும்புகிறது. இன்னைக்கு ஒரு வட்டத்தில் 10 பாகம் இருந்தா 10 பாகத்துக்கு கிளை. ஒரு வட்டத்துக்கு 10 மன்றம் 15 மன்றம் இருக்கும். என்ன வாசனை எவ்வளவு ஒரு வட்டத்துக்கு எத்தனை மன்றம் இருக்கும்? எத்தனை மன்றங்கள் இருக்கும்? எம்ஜிஆர் மன்றம். ஆமா. அப்ப அந்த 12 மன்ற செயலாளர் அந்த வட்டக்கூட்டம் போடுற போறப்ப அவ்வளவு கேள்வி கேட்பாங்க வட்ட செயலாளர். வட்ட செயலாளர்கள் அந்த மன்ற செயலாளர்கள்லாம் பயந்து கட்சியை நடத்தினார்கள். அப்ப அந்த கட்சி கட்டுப்பாடா இருந்தது. அதுக்கப்புறம் வட்ட செயலாளர்கள் தான் எல்லான்ற மாதிரி ஒரு முடிவு வந்தது. அப்புறம் வட்ட செயலாளர் பகுதி செயலாளர் இவங்க தான்றப்ப கீழே இருக்கிற தொண்டர்களை சந்திக்கின்ற தொண்டர்களை தேர்தல் நேரத்தில் தான் சந்திக்கணுன்ற நிலைமை மாறி, அதாவது தேர்தல் நேரத்தில் தான் பார்த்தாங்களே தவிர அடுத்து அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகுச்சு. இப்பொழுது அந்த நிலையை மாற்றுவதற்காக ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒரு கிளை கழகம் என்ற ஒரு நிலையை உருவாக்கி இருக்கார். இப்ப ஒவ்வொரு பாகத்துக்கும் அந்த கிளை கழகம் யாரோட தலைமையில இயங்கும்? பிஎல்ஏ தலைமையில இயங்கும். அந்த பிஎல்ஏக்கள் வட்ட செயலாளர்களுக்கு இது இதுன்னு சொல்லணும், வட்ட செயலாளர்கள் கேட்டாக வேண்டும். ஆகவே ஒவ்வொரு பிஎல்ஏக்களும், அதாவது பொதுவாக பூத் ஏஜென்ட் போட்டா எல்லாம் சொந்த பந்தத்தை போட்டுக்குவாங்க. திருவல்லிக்கேணியில அது எத்தனாவது பாகம்னா ஒரு பாய் ஒருத்தர் 203, அப்புறம் இன்னொரு பாகம் 2. 203 எலெக்ஷன்ல வந்து பூத் இது கேட்கிறப்ப நாங்கள் பூத்தில் ஒரு 2-3 பேரை சேர்த்துக்க சொன்னோம், ஆக்டிவாக வேலை செய்கிற பிள்ளைங்க. அப்போ அந்த மாதிரி ஒத்துக்கவே இல்லை. சரி, பூத்தில் யார் யார் இருக்காங்க, ஏதோ அங்கே தவறு நடக்குது. அதனால என்ன சொல்லிட்டேன், ரொம்ப சந்தோஷம், முடிஞ்சா நீங்க ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாகத்துக்கு நாங்கள் வேற பிஎல்ஏக்களை போட்டோம். ஆகவே இப்ப வந்து இந்த வட்ட பாகம், அந்த பாகத்துக்கான கிளை அமைக்கிறப்ப ஒரு கிளைக்கு ஒரு தலைவர், 2 துணைத் தலைவர், ஒரு தலைவர், துணைத் தலைவர் 2 பேர், செயலாளர், இணை செயலாளர் 2 பேர், துணை செயலாளர் 2 பேர், பொருளாளர் 1. இதுல வந்து 3 லேடிஸ் வரணும். துணைத் தலைவர் 1, இணை செயலாளர் 1, துணை செயலாளர் 1. 9 பேர் கொண்ட பணம் கொடுக்கணும். 9 பேரும் பக்காவா இருக்கணும். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க, போக்கஸ் வேணாம். அதுக்கப்புறம் அந்தந்த ஒவ்வொரு பாகத்துக்கு நாங்கள் வந்து இப்போ எடுத்துக்கிட்டா வந்து ஒரு பாகத்துல வந்து இருக்கிறவங்களுக்கு வேற ஒரு பாகத்துல வேண்டிய கட்சிக்காரன் இருப்பான். அவங்கள நீங்க நாங்கள் கேட்குறோம், நீங்களே சொல்லுங்க, அந்த இடத்துல நமக்கு வேண்டிய கட்சிக்காரங்க இருக்காங்க, அவங்க பேரை சேருங்க அப்படின்னு தயவு செய்து நீங்க அவங்களை அடையாளம் காட்டுங்க. கண்டிப்பா முடியாதது ஒண்ணு இல்லை, முயற்சி பண்ணா முடியும். எல்லா இடத்துக்கும் நாங்களே வந்து ஆளை தேடி பிடிக்கிற சூழ்நிலை இருக்குது. இப்ப வந்து அந்த பூத்துக்கெல்லாம் உட்கார்ற பசங்க பார்த்தா அந்த பசங்க இருந்தாங்கன்னா கேட்பேன், வரையா நீ கட்சியில வேலை செய்யறியா அப்படின்னு கேட்பேன். சிலர் அந்த நேரத்தை தலையாட்டு அப்புறம் போய் கேட்குறப்ப இல்லை இல்லை நாங்கள் அவன் எவ்வளோ அவன் விசுவாசமா இருக்க போறாங்க. ஆகவே முடிந்தவரை ஒவ்வொரு பாகத்திலும் 9 பேர் கொண்ட பட்டியலை நீங்க பொறுமையா செய்யுங்க. 10 நாள் ஆகட்டும், 15 நாள் ஆகட்டும், கரெக்டா இருக்கணும். அந்த 9 பேர் கரெக்டா இருக்கணும். அதே நேரத்தில் சில இடத்துல வந்து பிஎல்ஏக்கள் வந்து நான் அவரை போட மாட்டேன் இவரை போட மாட்டேன்றதுக்கு இது யார் யாரோட வீட்டு கட்சியும் கிடையாது. தகுதியானவங்க இருந்தால் கண்டிப்பா போட்டாகணும், இல்லாட்டா நாங்கள் போட்டுக்குவோம், இல்லாட்டா நாங்களே போட்டுக்குவோம். இப்போ நாங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் செயல்படணும்னு நாங்கள் நினச்சி நாங்கள் இந்த பிஎல்ஏக்களை உங்ககிட்ட இருந்து கேட்டு வாங்கியிருக்கோம். அந்த பிஎல்ஏக்களை இப்பயே வெரிஃபை பண்ணுவோம், அப்புறமும் வெரிஃபை பண்ணுவோம். நீங்கள் இந்த கிளைக்கழகம் போட்டு கொடுத்த பிறகு நாங்கள் வெரிஃபை பண்ணுவோம். ஏன்னா ஒரு வருஷம் டைம் இருக்கு. வீடு வீடாக டோர் வெரிஃபிகேஷன் பண்ணுங்க, புதுசாக வாக்காளரை சேருங்க. அடுத்து இளைஞர்களை புதுசாக கட்சிக்கு நீங்கள் தேடி போனால் வரதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. எல்லாம் அதாவது அதெல்லாம் உங்களால் மட்டும்தான் செய்ய முடியும். வட்ட செயலாளர் எல்லா இடத்துக்கும் வர மாட்டாங்க. அவங்க கவர்னர் தாசில்தார் மாதிரி ஆகிட்டாங்க. அதனால வட்ட செயலாளர்கள் வந்து பிஎல்ஏக்களை அவங்களுக்கு முழு நீங்க இதை பண்ணி கொடுங்கப்பா, கூட நான் வரேன்னு சொல்லுங்க. ஏன்னா எல்லாரும் இந்த 10,000 பேரையும் போய் பார்க்கறதுன்றது வந்து 10 பூத்தையும் பார்க்கறது சிரமம். நீங்க அந்த 10 பேரை ரெடி பண்ணீங்கன்னா போதும். அவங்க 9 பேர்னா ஒரு வட்டத்துக்கு 90 பேர், இது நிறைய பேர் வருவாங்க. அதுல 10 பேர் வெளியே வந்தா கூட போதும். கட்சி வண்டிகளுக்கு ஒரு 10-15 பேர் வந்தா கூட போதும். ஆகவே தயவு செய்து வந்து இது உங்களோட கட்சி, இந்த கட்சி இனி நடத்த போகின்றவர்கள் நீங்கள். எந்த மாறுபட்ட கருத்து இருந்தாலும் தயவு செய்து என்னிடம் தெரிவிங்க, நான் சரி செஞ்சு தரேன். அடுத்து நாங்கள் ஒவ்வொரு யாராவது ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க.
போன வாட்டி வந்து உடம்பு சரியாதவங்களுக்கு லிஸ்ட் எடுத்துக்கோங்க, வீடு தேடி வந்து ஓட்டு கேட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எதுவுமே இது வரைக்கும் யாரும் வரல. அவங்க
உடம்பு சரியில்லை, 75 வயசோ 80 வயசு, 85 வயசுக்கு மேல இருக்கவங்க தான். உங்க வீட்டுல யார் 75 வயசு இருக்காங்க?
எங்க வீட்டு எதிர் வீட்டில தான் இருக்காங்க. ரொம்ப உடம்பு முடியாம நடக்க முடியாம தான் இருக்காங்க.
அது சொல்லிட்டு தான் வருவாங்க.
இல்ல, நாங்க எழுதி கொடுத்துருக்கோம்.
எல்லாரும் வாக்காளர் பட்டியல இருந்தா அவங்களே வந்து எங்களுக்கு லெட்டர் கொடுத்துருவாங்க, நாங்க வருவோம் கூட.
என்ன வருது?
வாக்காளர் பட்டியலை பார்த்து அவங்களே கொடுப்பாங்க. சரி, இப்போ வந்து திருவல்லிக்கேணி கிழக்குல 115, 116, 116 என்னப்பா ஒவ்வொரு படி ஓ பிஎல் இருக்காங்கல்ல, படி யார் யார் வந்திருக்காங்க? பர்கூர்ல அம்மா தோத்திருக்க முடியாது. பர்கூர் தொகுதியில முதலமைச்சராக இருந்த புரட்சி தலைவி அம்மா கிட்டத்தட்ட எல்லா வீட்டுக்கும் மாடு கண்ணு எல்லா நலத்திட்டங்களும் செஞ்சாங்க. லாரியில ஆளுங்க வருவாங்க, இங்க வச்சு கொடுப்பாங்க, அது மாதிரி நிறைய பண்ணாங்க. ஆனா கடைசியில் அம்மாவே தோத்துட்டாங்க. ஏன்னா நலத்திட்டங்கள் வந்து எதையும் தீர்மானிப்பதில்லை. நீ கொடுத்தாலும் வாங்கிக்குவான், நான் கொடுத்தாலும் வாங்கிக்குவான். ஆனால் பொதுமக்களின் மனதில் ஒரு அமைதியான ஒரு புயல் உருவாகி கொண்டிருக்கிறது. சொத்து வரி ஏறிவிட்டது, மின்கட்டணம் ஏறிவிட்டது, சட்டம் ஒழுங்கு சீர்கெடுத்தது. இஸ்லாமியர் ஏரியாவிலே போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகமா இருக்கு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நிறைய பசங்க அந்த ஏரியாவிலே வந்து ட்ரக்கு எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. ஆனா அவங்க சில நெறிமுறைகளை பின்பற்றவர்கள். அந்த இடங்கள்லயும் இருக்குதுன்னா எந்த அளவுக்கு போதை ராஜ்யம் உருவாகி இருக்கிறது. யாரும் போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு விற்கிறவனை பத்தியும் சொல்ல தயாரா இல்லை, வாங்குறவனை பத்தியும் சொல்ல தயாரா இல்லை. போலீஸே ஒரு முறை நான் ஷேக் தாவூத் ஸ்ட்ரீட்ல மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு போறேன். ஒரு 10 பசங்க ஃபுல் போதையில் எல்லாம் கஞ்சா போதை கடையில் மூடு மூடு மூடுன்றா போலீஸ் பார்த்துட்டு இருக்கு. அந்த அளவு சட்டம் ஒழுங்கு. நாளைய தலைமுறை என்ன ஆகும்னு யாருக்கு போச்சு. நம்ம வீட்டு பிள்ளைங்களை இனிமே ஜாக்கிரதையா வளர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த அளவு இருக்கு. அதே போல சொத்து வரி கடுமையா ஏறி இருக்கு. 150% 2000 ரூபாய் இருக்கிற இடத்துல இப்ப வந்து 4500 ரூபாய் 5000 ரூபாய் இருக்கு. இது வருஷா வருஷம் வேற ஏறுமா. இது மட்டும் இல்லாம இப்ப சேட்டலைட் மூலம் வேற அளவு சொத்து வரி ஏற்றிட்டான். நான் 13,000 ரூபாய் கட்டுறேன். முதல்ல 7,000 ரூபாய் கட்டுறது எனக்கு 13,000 ரூபாய் சொத்து வரி. இதுல போன வாரம் ஏஆர்ஓ வரா, ஏஆர்ஓ ஃபோன் பண்ணிட்டு டேக்ஸ் கலெக்டர் வரான். என்னன்னு கேட்டா சேட்டலைட் மூலம் எடுத்திருக்கோம், இன்னும் 400 ஸ்கொயர் ஃபீட் உங்க வீட்டுல அதிகமா இருக்கு, மேல ஒரு ஷெட்டு போட்டாங்க. அந்த ஷெட்டுக்கும் போட்டு 2000 ரூபாய் ஏற்றிருக்காங்க. இப்ப 15,000 ரூபாய். இந்த உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த 15,000 ரூபாய் ஏறுறப்ப நான் என்ன பண்ணுவேன், என் வீட்டுக்கு கீழே இருக்க ஸ்கூல்காரங்களுக்கு வாடகையை அதிகப்படுத்துவேன். இப்ப என்னோட அனுபவத்தை சொல்றேன் நான். இது வருஷா வருஷம் ஏறும். இப்ப சொத்து வரி, அதாவது சொந்த வீட்டுக்காரனுக்கு தானே நினைக்காதீங்க, சொந்த வீட்டில் இருக்கிறவனுக்கு வாடகை இருக்கிறவன் தலையில் தான் அவன் அதை கட்டுவான். ஆகவே எல்லாரும் பாதிக்கப்படணும். அது மட்டும் இல்ல, மின் கட்டணமும் வருஷா வருஷம் ஏற்ற போறோம். விலைவாசி எங்கேயோ போயிட்டு இருக்கு, சட்டம் ஒழுங்கு சந்திக்குது. இதையெல்லாம் மக்கள் வந்து மனதில் 1000 ரூபாய் ஒரு லேடிஸுக்கு கொடுத்துட்டு குடும்ப பட்ஜெட்ல 10,000 ரூபாய் ஏற்றிட்டான். இதெல்லாம் போய் மக்களிடம் சேர்க்க வேண்டிய பணி உங்களால் தான் முடியும். நடிகை நடிச்ச கூட்டத்துக்கு அதை வந்து இதுக்கு அங்க வந்து அவ்வளவு பெரிய கூட்டம் கூடியிருக்கு. ஆகவே கூட்டங்களை வைத்து கணக்கு போடாதீங்க. கூட்டம் வரும் போகும். கூட்டத்தை வச்சு ஒரு, அதாவது மீடியாக்கள் ஒரு மன இதை உருவாக்குறாங்க, மாயை உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. அத்தனை பேரும் செய்வது அதிமுகவின் வாக்குகளை பிரிக்க வேண்டும், திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் மீடியாக்கள் வந்து, எந்த மீடியாவை எடுங்க, நம்ம கட்சி பிரச்சனையை மட்டும்தான் டிவியில டிபேட் போட்டுட்டே இருக்கான். அதிமுக ஒருத்தன் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு பேசுறான வழிய எத்தனை கொலைகள் நடந்திருக்குது, 6000 கொலைகள் நடந்திருக்குது திமுக ஆட்சிக்கு வந்து. 50,000க்கு மேற்பட்ட கொள்ளைகள் நடந்திருக்கு. அதை பத்தி பேசுறான்னா கிடையாது. எப்ப பார்த்தாலும் அண்ணா, ஏன்னா அந்த அளவிற்கு இந்த இயக்கம் வலுவாக ஆட்டவோ அசைக்கவோ முடியாத நிலையிலே இருக்கிறது என்பதற்காகத்தான் இவ்வளவு பிரச்சாரங்கள் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த டிபேட்டை பார்த்தோம், கூட்டங்களை பார்த்தோம், இல்ல நலத்திட்டங்களை பார்த்தோம், நீங்க சோர்ந்து விடக்கூடாது. ஏன்னா அதிமுக தொண்டன் சோர மாட்டான். தமிழ்நாட்டில் 30 ஆண்டு காலம் ஆட்சியிலே இருந்த கட்சி அதிமுக. ஆனா அந்த 30 ஆண்டு கால ஆட்சியிலே அடிமட்ட தொண்டர்கள் எந்த பலனையும் அனுபவிக்காம இருந்தா கூட இந்த கட்சியில் உறுதியாக இருக்கிறார்கள் என்றால் இந்தியாவிலே எந்த பிரதிபலனையும் தொண்டர்கள் இருக்கின்ற ஒரே இயக்கம் அதிமுக தான்.